நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சரிக்கட்டுதலே வந்து மேலாளருக்கான கழிவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ மேலாளருக்கான கழிவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா மேனேஜருக்கான commission. ஸோ இந்த commission அவங்களுக்கு எதுக்காக கொடுக்குறாங்க? ஒரு நிறுவனத்தை நல்ல லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனமாக அவங்க செய்யும் பொழுது வரக்கூடிய லாபத்திலேருந்து அவங்களுக்கு சதவீதம் கிடைக்கும். இங்கே பத்து சதவீதம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்ததுனால அமௌண்ட் நம்மளுக்கு கம்மியாக தெரியும். இதுவே பெரிய நிறுவனங்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு லாபமே வந்து க்ரோர்ஸ் கணக்கில் லேக்ஸ் கணக்கில் அந்த மாதிரி வரும். ஸோ அவங்க வந்து அதில் கிடைக்கக்கூடிய லாபமே அவங்களுக்கு ரொம்ப பெரிய தொகையாக இருக்கும். அதனால் அவங்க நிறுவனத்தை சரியாக வழி நடத்துவாங்க அப்படின்ற காரணத்துக்காக தான் மேலாளருக்கு சம்பளமும் உண்டு. அந்த சம்பளத்தோடு வரக்கூடிய நிகர லாபத்தில் அவங்களுக்கு குறிப்பிட்ட சதவீதம் கமிஷனும் கிடைக்கும். ஓகேவா? அதுதான் நம்ம தமிழ்ல இங்க என்னன்னு படிக்கிறோம், மேலாளருக்கான கழிவு அப்படின்னு பார்க்குறோம். சரியா? இப்போ இதுக்கு வந்து லாப நட்ட கணக்கு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். லாப நட்ட கணக்கு பொறுத்தளவுக்கு செலவு நட்டங்களாக இருந்தால் பற்று வைக்கணும், வருமானம் ஆதாயங்களாக இருந்தால் வர வைக்கணும். இந்த கணக்கில் லாப நட்ட கணக்கு மட்டும்தான் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதில் இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே லாப நட்ட கணக்குரியதான். இப்போ மொத்த லாபம் வியாபார கணக்கு ஃபஸ்ட்டு தயாரிச்சிருப்போம், அதுலேருந்து கிடைச்சிருக்கும். ஸோ வியாபார கணக்கில் பற்று பக்கம் இருக்கும். அப்போ லாப நட்ட கணக்கில் நம்ம ஃபர்ஸ்ட் ஐட்டமாக வரவு பக்கத்தில் எழுதணும். வியாபார கணக்கில் பற்றா இருக்கும். இப்போ நம்ம லாப நட்ட கணக்கு தான் தயாரிக்கிறோம். அதனால லாப நட்ட கணக்கில் எங்கே போட்டணும்? வரவு பக்கத்தில் போட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பளம். ஸோ சம்பளம் அப்படிங்கிறது வந்து செலவு. செலவு நட்டங்களை என்னமா பண்ணணும்? பற்று வைக்கணும். அதனால பதினெட்டாயிரம் பற்று. அடுத்து அலுவலக வாடகை பன்னெண்டாயிரம், இதுவும் செலவு, அதனால பற்று பக்கம் பன்னெண்டாயிரம். அடுத்து விளம்பரம், அதுவும் செலவு, அதனால அதுவும் லாப நட்ட கணக்கில் பற்று பக்கம். இங்கே பெற்ற வாடகை அப்படிங்கிறனால வருமானம். ஸோ வருமானம் ஆதாயங்களை என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். இதில் ஏன் ஃபர்ஸ்ட் காலத்தில் போடுறோம் அப்படின்னா கீழே ஒரு சரிக்கட்டு இருக்கு. பெற வேண்டிய வாடகை இன்னமும் பெறப்படாதது அப்படின்னு என்ன அர்த்தம்னா கூடிக்கிட்டே இருக்கு, நம்ம இன்னும் போய் அந்த வாடகையை வாங்கலை அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இன்டைரக்ட் மீனிங் கூடியுள்ள வாடகை. கூடியுள்ளதை கூட்டணும், கொடுபட வேண்டியதை கூட்டணும், முன்கூட்டி செலுத்தியதையும் கழிக்கணும், முன்கூட்டி பெற்றதையும் கழிக்கணும். ஏற்கனவே இங்கே பெற்ற வாடகை ஒரு ரெண்டாயிரம், பெற வேண்டிய வாடகை எவ்வளோமா? ஐநூறு. டோட்டல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அவுட்டர் காலத்தில் போட்டணும். அடுத்து பாருங்க பெற்ற தள்ளுபடி. பெற்ற தள்ளுபடிங்கிறது வருமானம். வருமானம் ஆதாயங்களை என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அது ஒரு மூவாயிரம் ரூபாய். அடுத்தது வெளித்தூக்கு கூலி. கூலினாவே செலவு தான். செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். அதனால பற்று பக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பற்று. இப்போ லாஸ்ட் ஒன் தீ காப்பீட்டு முனிமம். தீ காப்பீட்டு முனிமம் அப்படிங்கிறது இன்சூரன்ஸ் கட்டுறோம், ஃபயர் இன்சூரன்ஸ், அதுக்கான ப்ரீமியம். ஸோ அது என்னது? செலவு. செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். இதுலேயும் நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அதனால அந்த அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட் காலத்தில் போட்டுக்கிறோம். ஓகேவா? இப்போ போட்டுட்டு பாருங்க, தீ காப்பீட்டு முனிமம் முன்னாடியே செலுத்திட்டோம், அட்வான்ஸாக பே பண்ணிட்டோம். ஸோ இந்த வருஷத்துக்கு பே பண்ண தேவையில்லை, அதனால அதை கழிச்சு காட்டணும். இன்னொன்று முன்னுன்னு வந்தாவே நான் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஆறாயிரத்தி ஐநூறுல ஆயிரத்தி ஐநூறு முன்னாடி அட்வான்ஸாக பே பண்ணிட்டோம். ஸோ ஆறாயிரத்தி ஐநூறுல ஆயிரத்தி ஐநூறு போச்சுன்னா மீதி எவ்வளோமா? ஐயாயிரம் ரூபாய். இந்த அமௌண்ட்டும் நம்ம டிக் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இங்கே இந்த கணக்கில் இருக்கக்கூடியது லாப நட்ட கணக்கு மட்டும்தான் தயாரிக்கிறோம். ஸோ செலவு நட்டங்களை எல்லாம் பற்று வச்சாச்சு, வருமானம் ஆதாயங்களை வரவு வச்சாச்சு. வச்சது போக இங்கே ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தது.
கூடியுள்ள வாடகையை கூட்டியாச்சு, முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு மணிமத்தை கழிச்சாச்சு. இது எல்லாம் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட் சரி கேட்டு பாருங்க, மேலாளருக்கான கழிவு எப்படி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, கழிவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிகர லாபத்தில் பத்து சதவீதம் அனுமதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கழிவுக்கு முன் அப்படின்னா ஒரு மெத்தட், கழிவுக்கு பின் உள்ள நிகர லாபத்தில் இன்னொரு மெத்தட். ஸோ அதை அடுத்த கணக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே கழிவுக்கு முன் அப்படின்னா இங்கே எத்தனை சதவீதம்? பத்து. அப்போ பத்துனா பத்து பை நூறு. இதுவே இருபது கொடுத்துருந்தா இருபது பை நூறு, முப்பதுனா முப்பது பை நூறு. நம்ம எப்பயுமே சதவீதம் கண்டுபிடிப்போம் இல்லையா, ஆர்டினரி மெத்தட். ஸோ அந்த மாதிரி கழிவுக்கு முன் அப்படின்னா இருக்கக்கூடிய சதவீதத்தை அப்படியே மேலே போடணும், பை நூறு. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்கள். இங்கே மூணு அமௌண்ட் நமக்கு டிக்காக இருக்காமா? இந்த பக்கம் பாருங்கள், இங்கே எல்லாமே டிக் ஆயிடுச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அமௌண்ட் டிக் ஆயிருக்கு. ஸோ இந்த வருமானம் எல்லாத்தையும் கூட்டி இந்த பக்கம் இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாத்தையும் கழிச்சா இன்னும் எவ்வளோ லாபம் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பக்கம் டோட்டல் எவ்வளோமா? ஐம்பதாயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூபா இந்த பக்கம் டோட்டல். அதை வரவில் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு இங்கே ஒரு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு இருபது, இருபது பத்தும் முப்பது, முப்பத்தி எட்டு ரெண்டும் நாற்பது, நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ இந்த ஐயாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ டோட்டல் வருது அப்படின்னா நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ இங்கே வருமானம் எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு ஐநூறு. செலவு எவ்வளோ? நாற்பத்தி அஞ்சு ஐநூறு. இந்த ஐம்பத்தி அஞ்சு ஐநூறில் நாற்பத்தி அஞ்சு ஐநூறு என்ன பண்ணிடணும்? கழிச்சிடணும். கழிச்சா இன்னும் லாபம் நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். அது நம்மளுக்கு பின்னாடி ஒர்க்கிங் நோட்ஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பத்தஞ்சு ஐநூறுலேருந்து இது எல்லாம் கூட்டி வந்த விடை எவ்வளோ வந்தது? நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வந்திருக்குது. பதினெட்டாயிரத்துல ஆரம்பிச்சு ஐயாயிரம் வரைக்கும். ஐம்பத்தி அஞ்சு ஐநூறில் நாற்பத்தி அஞ்சு ஐநூறை கழிச்சிட்டிங்கன்னா இன்னும் லாபம் எவ்வளோ இருக்குது? பத்தாயிரம் ரூபாய். இந்த பத்தாயிரம் ரூபாய் லாபத்தில் தான் நம்மளுக்கு எத்தனை சதவீதம் commission கொடுக்கணும்? பத்து சதவீதம் கொடுக்கணும். ஸோ இந்த ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். கழிவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிகர லாபம் எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய். எத்தனை சதவீதம்? பத்து சதவீதம் பை ஃபார்முலாலே இருக்கக்கூடிய நூறு. ஸோ இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடுறீங்க, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடும். இன்னும் மீதி எவ்வளோ இருக்குது? ஆயிரம். ஆயிரம் இங்கே ஆயிரம் இன்ட்டு ஒன்று ஆயிரம். ஸோ இப்போ commission நம்ம எவ்வளோ கொடுக்கணும்னு கண்டுபிடிச்சாச்சு, ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து செலவு நாற்பத்தஞ்சு ஐநூறு கழிச்சது போக நிகர லாபம் பத்தாயிரம் ரூபாய் வந்தது கழிவுக்கு முன்னாடி. அதுக்கு பத்து சதவீதம் கண்டுபிடிச்சது எவ்வளோன்னு பார்த்தோம், ஆயிரம் ரூபான்னு பார்த்தோம் பின்னாடி. ஸோ அதை வந்து மேலாளருக்கான கழிவுன்னு சொல்லிட்டு அந்த ஆயிரம் ரூபாயை இந்த இடத்துல மறக்காமல் போட்டுரும். இப்போ அந்த ஆயிரம் ரூபாயும் போட்டதுக்கப்புறம் முதல்லையே நம்ம இங்கே எவ்வளோ பேலன்ஸ்ன்னு கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இப்போ பேலன்ஸ் எவ்வளோ தான் இருக்குது? பத்தாயிரம். இந்த பத்தாயிரத்துலேயே எவ்வளோ கொடுத்தாச்சு commission? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. அப்போ மீதி எவ்வளோமா இருக்கும்? இன்னும் ஒன்பதாயிரம் தான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல மறுபடியும் கூட்டி கழிக்க வேண்டாம், ஒன்பதாயிரம் ரூபாய் போட்டு நிகர லாபம்னு போட்டு டோட்டல் பண்ணிட்டீங்கன்னா இதே டோட்டலே தான் இங்கேயும் வரும். ஸோ நம்ம இந்த டோட்டல் பண்ணும்போது இதுக்கு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, நம்ம வருமானம் எல்லாத்தையும் கூட்டிக்கிறோம். கூட்டிட்டு ஒரு மூணு லைன் இடம் விட்டுறீங்க. விட்டுட்டு இங்கே எல்லா செலவையும் கழிச்சது போக இருக்கக்கூடிய லாபத்தில் கமிஷனும் கொடுத்தது போக மீதி லாபத்தை போடும். இந்த கணக்கு கண்டிப்பாக இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.